வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார். சார், என்னதான் பயங்கரமாக படித்து நாலேஜபிளாக இருந்து ஒரு பெரிய இடத்துல வந்து வேலைக்கே போனால் கூட அங்கே வந்து உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்படுது அப்படின்னா அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி நமக்கு எப்படி வரும்னா நம்ம வந்து கடவுள் நம்பிக்கை வச்சுருக்கணும். அந்த பக்தியோடு இருந்தால் தான் அந்த நம்பிக்கை நமக்கு வரும். ஸோ அதுதான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், நம்ம படித்தது கூட ஹெல்ப் பண்ணாது அப்படின்ட்டு இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன்.
என்ன அறிவுரையில் இறங்கிட்டீங்க?
அவங்க ஆரம்பிக்கும் போது ஏதோ நல்ல ஒரு விஷயம் சொல்ல வர மாதிரியே இருக்கேன்னு தான் தோணுச்சு. அப்புறம் கடைசியில் வந்து வச்சாங்க பாருங்க ஒரு பாயிண்ட்டு. இதில் ஹைலைட் வந்து ரீசெண்டாக ஒரு பொண்ணு இறந்து போயிருக்காங்க. அந்த பொண்ணை எக்ஸாம்பிளாக வச்சு இந்த விஷயம் அவங்க கன்வே பண்ணது.
குறிப்பாக அந்த சிஏ சம்ம சிஏ படிப்பு சம்மந்தமாக பூனேயில் ஒரு பொண்ணு இறந்தது சம்மந்தமாக பேசியிருந்தாங்க.
படிப்பு, ஆமாம்,
இதே நிர்மலா சீதாராமன் தான் அனிதா இறந்தபோது நீட்டுக்கு எதிராக அவ்வளோ பெரிய ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அதுலேயும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த தோல்விக்கு பிறகு அந்த ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு மார்க் அப்படிங்கிற ஒரு மார்க் வந்து மெரிட்டில் கிடைச்ச மார்க் வந்து இருந்தும் அவர் மருத்துவ படிப்புக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு ஒரு அது தவறான விஷயந்தான், ஆனால் வாழ்க்கையை முடித்து கொண்டார். அப்போது ஒரு தெரி ஒரு கருத்து தெரிவித்தார். ஏன் மெரி எதில் தான் மருத்துவத்துக்கு தான் படிக்கணுமா, டாக்டருக்கு தான் படிக்கணுமா, ஏன் வெட்டினரி டாக்டர் படிக்கக்கூடாதா, எவ்வளவோ படிப்பு இருக்குது அதுக்கெல்லாம் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கருத்து சொன்னவங்க அவங்க தான். அனிதாவுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கலாம், இந்த இறந்து போன பொண்ணு கூட கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். ம்
இப்போ உங்க சொல்லக்கூடிய விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா சிஏ படிப்பு, அந்த ஆடிட்டருக்கு படிக்கிறாங்க இல்லையா, அதுக்கான கணக்காளருக்கான படிப்பு என்பது படிநிலையாக பல்வேறு தேர்வுகள் இருக்குது.
ம்
அந்த தேர்வுகளில் ஏதாவது ஒரு தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சாலும் மீண்டும் முதல்ல இருந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரியான இருக்குது.
எல்லாமே எழுதணும்.
இப்போ இந்தியாவில் வந்து பல்வேறு விஷயங்கள் நம்ம வந்து உடச்சி உள்ளே போயிருக்கோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் உயர்கல்வியில் வந்து இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படாமல் இருந்தது.
ம்
அதில் வந்து வழக்கு திமுகவின் சார்பில் வழக்கு போடப்பட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு உயர்கல்வியில் வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மருத்துவர்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம்
ஆண்டுக்கு முதல் ஆண்டு நாலாயிரத்தி இரநூறு, அடுத்த ஆண்டு நாலாயிரத்தி முந்நூறு, எட்நூறு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் வந்து அது உயர்கல்விக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது.
ஏறிட்டு இருக்கு.
அதாவது இந்த அடிப்படையில் இந்தியா முழுக்க, அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் திமுக வாங்கிக்கல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மருத்துவர்களுக்கு உயர்கல்வி போ செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது திமுக.
ம்
இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நாம் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து அந்த பப்புளை உடச்சி உடச்சி எப்படியாவது கஷ்டப்பட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். அப்போ அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு நீட் மாதிரியான, கியூட் மாதிரியான, நெக்ஸ்ட்டு மாதிரியான, எக்ஸிட் மாதிரியான பல்வேறு விதமான தே தேர்வுகளை, அப்போ நீட்டு எழுதி உள்ளே போய் நீ மருத்துவக் கல்லூரிக்கு உள்ளே போயிட்டேன்னா எக்ஸிட்னு ஒரு தேர்வு வைக்கிறான்.
ம்
நீ ஐந்து ஆண்டுகள் செலவு பண்ணிவிட்டு படித்து முடித்து நீ உனக்கு அதுக்குள்ளே வரக்கூடிய பரீட்சையெல்லாம் எல்லாவற்றிலையும் தேர்வாகி நீங்கள் தகுதி பெற்ற நபராக மருத்துவராக நீங்கள் வெளியேறணும்னா இன்னொரு தகுதி தேர்வு எழுதி அதன் மூலமாக தான் வைக்கணும்.
ம்.
அப்போ ரெண்டு தேர்வு, நீட்டில் எழுதுனா உள்ளே போகலாம், நெக்ஸ்ட்டில் எழுதுனா வெளியேறலாம். இதுக்கு இடையில வந்து நீ வந்து ஒரு சக்கரத்துக்குள்ளே மாட்டின மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி
அவங்களுக்கு தேவைன்னா ஜீரோ பர்சன்டேஜ்னு மாற்றவும் செஞ்சிருவாங்க சார்.
மாற்றுவா மாற்றவும் செஞ்சுக்குவாங்க. இப்படியான ஒரு சூழல் வந்து இப்போ இன்றைக்கி இருக்குது. அப்போ யார் மருத்துவராக முடியும் அப்படிங்கிறது மருத்துவத்துறைக்கான அந்த இதை வந்து கடினப்படுத்துகிறாங்க.
ம் ம்.
எல்லோரும் மருத்துவர் ஆகிட முடியாது, ஒரு ப கூடாது.
ஆயிடக்கூடாதுன்றதுக்கு.
அதுதான் ரொம்ப முக்கியமான க உள்ள ஒரு அண்டர்நீத் விஷயமே வந்து எல்லோரும் மருத்துவர் ஆகிடக்கூடாது.
ஆ.
அதாவது இடஒதுக்கீட்டில் வந்தவர்கள்லாம் வந்து ஊசி போட்டால் கண்டவன்லாம் வந்து ஒரு டாக்டர் ஆகிட்டா என்னங்கிறது இந்த மேட்டி மேத்துற ம மனப்பான்மை இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வருது.
ம் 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 ம்.
அப்படி இருக்கும்போது அதனுடைய உச்சமாக, மருத்துவத்தை விட உச்சமாக அவர்கள் பார்க்குறது எதுனா இந்த சிஏ படிப்பை.
ம்.
அதனால தான் வந்து இதை விட அது கடினமாக வந்து பல்வேறு இதை வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு முறை நீ வந்து ஃபெயில் ஆனால் கூட மறுபடியும் பரமபத விளையாட்டு மாதிரி வந்து முதல்ல இருந்து தான் வரணும் அப்படிங்கிறது.
ஃபர்ஸ்ட்லேருந்து.
அதை வந்து தாண்டி வரக்கூடிய பட்டியலின மாணவர்கள்னு எடுத்தோம்னா ரொம்ப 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 குறைவு. அதே மாதிரி ஓபிசி மாணவர்கள், அதாவது பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இந்தியா முழுவதும் நீங்கள் ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா எஃப்சின்னு சொல்லக்கூடிய முற்பட்ட வகுப்பினரை விட இவங்க பிற்ப ஓபிசிகளுக்கான அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, மிகப்பெரிய கேப்.
ம் ம் ம்.
அந்த கேப்பு தான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் இருக்கக்கூடிய சமூக அரசியலை நம்ம பார்க்கக்கூடிய இடம். அதை வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு பொண்ணு இறந்துருச்சு, உடனே அந்த பொண்ணு கடவுள் நம்பிக்கையை வந்து நீ கேட்டிருந்தா அது கிடச்சிருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு தன்னுடைய வீட்டில் ஒரு ஒருவரை இழந்து தவிக்கக்கூடிய பெற்றோர்கள் மத்தியில் வந்து இந்த அம்மா பேசக்கூடிய சொற்கள் வந்து கடவுளை மேற்கொள் மேற்கோள் காட்டி சொன்னால் கூட வந்து கடவுள் மீது தான் கோபம் வரும்.
ம். ம்.
கடவுளே உனக்கு கண் இல்லையான்னு தானே கேட்குறாங்க.
ம் ம் ம்.
ஆற்றாமையில் வந்து வரக்கூடிய சொற்கள் என்ன இருக்கும்? ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டால் கடவுளே உனக்கு கண்ணு இல்லையா, உனக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னு தான் கடவுளை திட்டக்கூடிய வகையில் தான் இருக்குது.
ம் ம்.
இப்போ இந்த அம்மா வந்து பேசுகிறாங்கன்னா இது அனிதாவுக்கு அதை தான் பேசுனாங்க, தொடர்ந்து அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
ம் ம் ம்.
இவர்கள் வந்து இவர் இறை நம்பிக்கையோடு ஏன் வந்து மக்களை சந்தித்து தேர்தலில் நிற்க மாட்டேங்கிறாங்க? இந்த கேள்வி நமக்கு வருதா இல்லையா?
ம் ம்
அவங்களும் கடவுள் நம்பிக்கையெல்லாம் இருக்குங்கிறாங்க. கடவுளை நல்லா வேண்டிட்டு வந்து தென்சென்னை தொகுதியில் நிற்க வேண்டியதுதான். இல்லை வேறு ஏதாவது இந்தியாவிலே வந்து வேறு ஏதோ தொகுதியில் கங்கனா ரணவத்துலாம் போய் நிற்கிறாங்கல்ல.
ம். காசு இல்லைன்றாங்களே சார் நிர்மலா சீதாராமன் கிட்ட.
காசுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. நீங்கள் காசு கொடுக்க போகிறது
அப்படின்னு அவங்க நீங்க ஏன் நிக்கலன்னும் போது அது அவங்க சொன்னது, என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ பாஜக காசு தராதா? இப்போ இந்தியாவுடைய நிதித்துறையவே தூக்கி கொடுத்துருக்காங்க, நாசமாக போனாலும் பரவாயில்லன்னு.
ம்.
நூறு லட்சம் கோடி இருந்தது இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக மாற்றிட்டாங்க. ஐம்பத்தையாயிரம் லட்சம் கோடியாக இருந்ததை வந்து நூறு லட்சம் கோடியாக மாற்றினாங்க. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக மோடி அரசுடைய செயல்பாட்டினால் இந்தியாவுடைய வெளிநாட்டு கடனை வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க.
ம் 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 ம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவுடைய நிதித்துறையவே இந்த அம்மா கையில் கொடுத்தும் காசு இல்லைன்னு இந்த அம்மா சொன்னாங்கன்னா அப்புறம் இது எவ்வளோ பெரிய ஜம்மு காலத்தில் அடிக்கட்ட போய்.
அப்போ இன்னொரு டாக் கூட வந்துச்சு சார். இப்போ எல்முருகன் தமிழிசை அவங்களெல்லாம் வந்து இறங்கி விட்டு வேலை வா- வேலை வாங்குறது, இவங்கெல்லாம் வந்து சொகுசா உட்காந்து வேலை வாங்குறது.
ஆமாம், அந்த சௌகரியம் ஏன் எப்படி கிடைக்குது தெரியாமல் தான் கேட்குறோம்.
ம்.
நிர்மலா சீதாராமனுக்கு மட்டும் அப்படி என்ன ஒரு என்ன உலகத்தில் சிறந்த மன்மோகன் சிங் மாதிரியான, ஐக்கிய குஜரால் மாதிரியான பல பல முறை துறை ரீதியாக அவர்கள் பெரிய சாதனை பண்ணியிருக்காங்களா? அவங்களுடைய ஆர்டிக்கல் பெரிய விஷயங்களை ப ஒரு பொருளாதார இடத்துல வந்து ஒரு இது ஏற்படுத்தியிருக்கா? அவங்க சொந்த வீட்டுக்காரர், அவரும் பொருளாதார நிபுணர், அவரே வந்து அவ்வளோ தூரம் கழுவி ஊற்றுறாரு. இந்த அம்மா கடவுள் நம்பிக்கையோடு ஏன் தேர்தலை சந்திக்க மாட்டுறாங்க?
ம்.
அதுதானே கேள்வி. அப்போ இவர்களுக்கான ஒரு சௌகரியம் இருக்குது.
அரியவாதி.
அந்த சௌகரியத்தை வந்து மேலே உட்காந்துக்கிட்டு பாடுபடக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து ரொம்ப சௌகரியமாக சொல்லிட்டு இருக்காங்கல்ல. முதல்ல நீங்கள் வந்து எலெக்ஷனில் நில்லுங்க, கடவுளை நம்புங்க, வாங்க, அப்படிதானே சொல்ல முடியும்.
ம். <laughs> ம். கடவுளுன்னு ஒன்று, அடுத்தது இந்த டாபிக் தான் ஞாபகம் வருது, tirupati laddu.
ம்
அந்த விவகாரம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பேசப்பட்டு இப்போ அது பார்த்தீங்கன்னா ஒரு தோஷம் மாதிரி ஆயிடுச்சு கோவிலுக்கு. அந்த தோஷத்தை வந்து கழிக்கணும், அதுக்கு நாங்கள் யாகம்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்த குழு வந்து ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணி இப்போ யாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த யாகம் எதில் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்
அதை நீங்களே சொல்லுங்க சார் அதை பற்றி.
இல்லை, இது பொதுவாக வந்து எது பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரு ரெமெடி, பரிகாரம் இருக்குது.
ம்.
பொன்னியின் செல்வன் படம் இங்கே வந்துச்சு இல்லையா? பொன்னியின் செல்வனுடைய படம் வந்து எப்படி படமாக்கப்பட்டது, அந்த ஒரு கதை புதினமாக எழுதுனாங்க அப்படின்னா, ஒரு வெள்ளைக்காரர் வந்து அந்த இதை படிக்கிறார். தஞ்சை கல்வெட்டுகளை படித்து மொழிபெயர்த்து அதற்கு பிறகு அதில் என்ன இருக்குது அப்படின்னா, சோமன் சாம்பவன், ரவிதாசன் போன்றவர்கள்லாம் வந்து சதி செய்து ஆதித்த கரிகாலனை வந்து கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணது வந்து இவர்கள் எல்லாமே வந்து பார்ப்பனர்கள், அதனால் வந்து இவர்களுக்கு மரண தண்டனை அளிக்க முடியாது. ஏன்னா இது வந்து ம மனு தர்ம ஆட்சியாக இருக்குது. அந்த ராஜராஜ சோழனுடைய ஆட்சி, சுந்தர சோழனுடைய ஆட்சி, பிற்கால சோழனுடைய ஆட்சி முழுக்க முழுக்க பார்ப்பனருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தது. அதனால் வந்து மனு தர்மத்தின் அடிப்படையில் நடைபெற்ற ஆட்சிங்கிறதுனால ப பார்ப்பனர்களை வந்து சிறைச்சேதமோ எதுவுமே செய்ய முடியாது. இத்தனைக்கும் வந்து அடுத்து மன்னனாக அரியணைக்கு வர இருந்த ஆதித்த கரிகாலனை கொலை செய்கிறாங்க.
ம்.
அந்த கொலை செய்தியில் வந்து இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்களை வந்து விசாரணை பண்ணி உறுதி பண்ணுறாங்க. அவங்க தான் பண்ணதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு அவர்களுக்கு அளிக்கப்பட்ட தண்டனை என்ன தெரியுமா? அவர்களுக்கு தேவைப்படுகிற அளவுக்கு வந்து பசு, ஆடு மாடுகள், அதாவது ஆ ஆடுகள், பசுக்கள் எல்லாம் கன்றோடன் இருக்கக்கூடிய பசுக்கள், தங்க பொருட்கள், அது அதாவது அந்த பல பசுக்களுக்கு இடை எடை வரக்கூடிய அளவில் வந்து தங்கத்திலான பொருட்கள் எல்லாம் கொடுத்து இந்த நாடை விட்டு நாடு கடத்துறாங்க.
ம். ம். வேலைக்கு போயிடுவாங்க.
நாடு கடத்துறது மட்டும்தான் மிகப்பெரிய, அது தலையை சிரைத்து அவன் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தலையை சிரைச்சிக்குவான்.
ம்.
ஏன்னா தலையை சிரைப்பதுங்கிறது அது தொழிலாகவே குடிமை வைப்பதற்கு இருந்தது.
ம்.
தலையை சிரைப்பதுங்கிறது ஒரு தண்டனையாக கொடுத்து தலைமுடியை எடுத்துட்டு பொண்ணு பொண்ணு பொருள் ஆடு மாடு எல்லாம் கொடுத்து நீ இந்த ஊரில் இருக்க வேணாம் போ, இதுதான் மிகப்பெரிய தண்டனை, இது தண்டனை கிடையாது உனக்கு வந்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொலைக்கேஸு.
ம். தண்டனை. இது நல்லா இருக்கேன்ற மாதிரி.
அதாவது அது இத்தனைக்கும் சொல்ல போனால் ராஜ துரோகம். அடுத்து அந்த சோழ தேசத்தினுடைய அரசனாக போகக்கூடிய இளவரசனை கொலை செய்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இதுதான் தண்டனை.
ம்.
ஆனால் படத்தில் இருக்கும்போது மாற்றி எடுத்து நம்மகிட்ட வந்து இது பண்ணிட்டாங்க.
ம்.
இதில் கூட வந்து நாவலில் கூட மாற்றிருந்தாங்க, கல்வெட்டு இன்னமும் இருக்குது. அதனால் வந்து நம்ம சான்று இல்லாமல் பேச கிடையாது.
Okay, okay.
So இது மாதிரியான எது எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய இதை விட பெரிய ஒரு இது கிடையாது. ஒரு மன்னர் ஒரு இளவரசனை கொலை செய்வதை விட மிகப்பெரிய தண்டனை கிடையாது.
ம். ம், ம், ம். பெ ம்.
ஆனால் அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு மெத்தடு தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதுக்கு ஒரு பூஜையை போட்டுடலாம், ஒரு யாகத்தை வளர்த்துடலாம். அதுக்கு ஒரு என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ரெண்டாயிரம் பட்டு புடவை கொடுங்க, பசுமாடு கொடுங்க, ஒரு இரநூறு அண்டால நெய் கொடுங்க, ஊற்றி எரித்து யாகத்தை பண்ணோம்னு சரியாக போகும்னு சொல்லி வேலையை முடிச்சிருவாங்க.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இது மாதிரியான ஒரு இதை வச்சுருக்காங்க.
ம், ம்.
இப்போ இந்த விவகாரத்தில் கூட பார்த்திங்கன்னா அது உண்மையா பொய்யா, ஒரே ஒரு லேபில் வந்து டெஸ்ட் வந்துருக்குது. அந்த லேப் டெஸ்ட்லேயே வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ்க்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். அதாவது ஃபால்ஸ் பாசிட்டிவ்னா அதாவது மாட்டு கொழுப்பு மாதிரியே தெரியும், ஆனால் இன்னும் தீவிர தீவிர ஆய்வு செய்தால் அது வந்து நெய்யினால் செய்யப்பட்டது கூட கூட இருக்கலாம்.
ம். பண்ணலாம். ம்.
அதனால் ஃபால்ஸ் பாசிட்டிவ்க்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அதே இதில் கொடுத்துருக்கான்.
ஓகே.
ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரே வந்து எந்த விதமான அந்த இது இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் அது வெளிப்படையாக பேசுனதுனால இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிடுச்சு.
அதான். ம், ம், ம்.
ஏன்னா திருப்பதி போயிட்டு வந்தால் அந்த இனிப்பு என்பது எல்லாத்துக்கும் சுவையாக இருக்குது. tirupati laddu tirupati laddu மாதிரியே வந்து ஸ்வீட் கடையிலாம் லட்டு செஞ்சு விற்கிற அளவுக்கான ஒரு வேல்யூ இருந்தது.
கேரளா.
இப்போ அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தவறை வந்து chandrababu naidu பண்ணிட்டார்.
ம், ம்.
இப்போ அது திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய கூட்டம், அந்த லட்டுக்கான வேல்யூஷனு எல்லாமே குறையும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்ட உடனே உடனே இப்போ அடுத்து சரி இவ்வளோதானே சிம்பிளாக இதுக்கு இதுக்கும் ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பூஜையை போடலாம்னு சொல்லி இப்போ என்னடா பண்ணியிருக்காங்கன்னா அந்த கோயிலை சுற்றி பூஜை பண்ணியிருக்காங்க.
யாகம்.
அந்த லட்டு செய்கிற இடம், கோயில், அந்த எல்லாத்துலேயும் வந்து புனித நீர் தெளிக்கப்படுது. புனித நீர்னு என்னடான்னு பார்த்தா மாட்டோட கோமியம். சரி, பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்து, மாட்டுடைய கொழுப்பு கலக்கப்பட்டு விட்டது, அதனால் வந்து இந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போச்சு, ரைட்டு. இதை இதை எப்படி வந்து நீங்கள் புனிதப்படுத்துனீங்க, திரும்ப வந்து சரி பண்ணீங்க அப்படின்னா மாட்டோட யூரினை வந்து நான் வந்து கோயில் முழுக்க தெளித்தோம் அப்படின்னா, இதை ஒரு வெள்ளைக்காரன் கேள்விப்பட்டான், நம்மளை விட்டுருங்க, இந்த இந்திய கல்ச்சர் இதை பற்றியான விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் ஒரு வெள்ளைக்காரன் புதுசாக இருக்கான், வெள்ளை ஒரு ஐரோப்பியனோ ஏதோ ஒருத்தன், அவன் இதை மட்டும் கேட்டான்னு வச்சுக்கலேன், அவன் எதில் சிரிப்பாங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்து போகலாம்.
கோமியம்.
இவர்கள் இப்படி தான் காலம் முழுக்கவே வந்து எவ்வளோ பெரிய தவறாக இருந்தாலும் ஒரு சிறிய ஒரு இதில் வந்து திருத்திடுறது. பார்ப்பனர்களுக்கு ஒரு தண்டனை, மற்றவர்களுக்கு ஒரு தண்டனை, இப்படி தான் வந்து அவருடைய சட்ட பரிபாலனமே இருந்தது. இந்த இதுலேயும் கூட பார்த்திங்கன்னா இந்த உணவு தயாரிக்கக்கூடிய கூடத்தில் வேலை செய்வது வைணவ பார்ப்பனர்களாக இருக்கணும்.
ம், ம்.
அவங்க வந்து ஒரு அதுக்கு கூட லட்டு உருட்டுறதுங்கிறது வந்து உடல் உழைப்பு வேலை.
ம், ம்.
அந்த வேலையில் கூட அந்த இடத்துல வந்து நாங்கள் தான் இருப்போங்கிற அளவுக்கு வந்து கேப்சர் பண்ணி வச்சுருந்தா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஊற்றி வச்சுருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்.
Fine sir. இப்போ கோயில்களுக்கு வழங்கப்படும் நெய்யில் ஆவின் நெய் வந்து வழங்கப்படுறாங்கன்னா அதெல்லாம் வந்து ஹலால் செய்யப்பட்ட நெய்யாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு வதந்தியும் வந்து கிளம்பிட்டு இருக்கு.
ஆவின் பட்டரில் அதில் போட்டிருக்கு, ஃபோட்டோ எடுத்து போட்டு
ஆ ஆ ஆவின் பட்டர் வந்து ஹலால் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஹலால் அப்படின்றது வந்து அரபு கண்ட்ரீஸ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் அது. இங்கே அந்த மாதிரி இல்லை அப்படின்ட்டு வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு. இது இது யார் இது மாதிரிலாம் வந்து கிளப்பி விடுறது?
சங்கியை தான் சங்கிகள் தான் அடுத்தடுத்து கிளப்புறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து Chandrababu Naidu அபத்தம், அது அது அவருடைய த தவறு.
ம்.
தேவையில்லாமல் வந்து அவர் ஒய்எஸ்ஆர் அவங்க கட்சியை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அதை வந்து சங்கிகள் பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
பிடிச்சிக்கிட்டு அவர் அரசுக்கே இப்போ நெருக்கடி ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்துன்னா ஆவின், அதாவது ஆவினுடைய பட்டரில் வந்து வெண்ணெயில் வந்து ஹலால் செய்யப்பட்டதுங்கிற ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது வந்து யா எதில் இருக்குது அப்படின்னா வெ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய, அதாவது குறிப்பாக வளைகுடா நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வெண்ணெயில் வந்து அப்படி போட்டிருக்கணும்.
ம்.
அதில் வந்து அமுலும் போகுது, குஜராத்தினுடைய அமுலும் போகுது, அதுலேயும் வந்து ஹலால் சர்டிஃபிகேட்டோடு தான் போகுது.
ஆ ஆ ஓகே.
ஏன்னா பொ பொதுவாகவே வள வளைகுடா நாட்களில் இது போன்ற மிருக கொழுப்புகள் எது வந்தாலும், எந்த வடிவில் வந்தாலும் அது அதை வந்து ஹலால் செய்யப்பட்டதுன்னு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையில் அது என்ன பொருளாக இருந்தாலும் அமுலினுடைய எல்லா பொருளும் வந்து வளைகுடா நாடுகளுக்கு போகுது.
ம். ம். ம்.
இப்போ நம்ம திமுக அரசு வந்ததுக்கு பிறகு ஆக்சலரேட் பண்ணி அமுலுக்கு போட்டியாக நாம் வந்து நம்மளும் வந்து அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிருக்கோம்.
ஆவின் ம். ம்.
அங்கே துபாயோ அபுதாபி ஷார்ஜா மாதிரியான ப பல்வேறு பெருந நாடுகளில் வந்து அங்கே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கோம். ஆனால் வந்து அங்கே அந்த நாட்டு சட்டப்படி ஹலால் சர்டிஃபிகேட் வேணும்.
ம்.
உணவுப் பொருளாக இருக்கிற பட்சத்தில் ஹலால் சர்டிஃபிகேட் வேணும். அந்த அதனால தான் வந்து அங்கே விற்கக்கூடிய அங்கே கொண்டு அனுப்பக்கூடிய பொருட்களில் போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது அப்படின்னா ஆவின் வந்து ஹலால் செய்யப்பட்டது அப்படின்னா நீங்கள் மாட்டு கொழுப்பு கலக்குறாங்கிற மாதிரி கிளப்புனாங்கன்னா அமுலும் போட்டிருக்கானே, அப்போ அமுலுக்கு என்னடா அது வந்து குஜராத்தை சேர்ந்த பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய நிறுவனம் தான் அமுல்.
ம். அப்ப ம்.
அப்போ அவனும் போட்டிருக்கானே, அப்போ அவனும் செய்கிறானா? ஏன்னா அங்கேருந்தும் திருப்பதிக்கு வாங்கியிருக்காங்க, ஆவின்லேருந்து வாங்கினதில்லை, திருப்பதிக்கு வந்து அமுல்லேருந்து வாங்கியிருக்காங்க.
ம். ஓகே.
அப்போ எதிராக உண்மைங்க தான் நம்ம திரும்ப கேள்வியாக கேட்கணும்.
ம். ம்.
இவர்களை எதிர்கொள்வது என்பது ரொம்ப சுலபம். திரும்ப வந்து கேள்வி கேட்டாலே ஓடிடுவாங்க.
சார், ஹிண்டன்பர்க் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அறிக்கைகளை வெளியிட்டு தவறானவர்களுடைய முகத்திரையை வந்து கிழிச்சிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து மாதவி பூச்சுமே இப்போ வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அப்போ மஹுவா மொய்த்ரா வந்து அவங்க மேலே தொடர்ந்த வழக்குக்கு வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இதெல்லாம் வந்து போதிய ஆதாரங்களாக இல்லை. ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக இவங்களை வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணணும், அந்த சட்டத்தின் கீழே இவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னா இன்னும் வந்து எங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தேவைப்படுது, இது வந்து பத்தாது அப்படின்னு சொல்லி லோக்பால் ஆணையம் தான் இதை வந்து சொல்லியிருக்காங்க.
யார் சொல்கிறது? அதாவது லோக்பால் என்பதே வந்து இது போன்ற அரசு நிறுவனத்தினுடைய பயத உயர் பதவியில் இருப்பவங்க, மந்திரிகளாக இருப்பவங்க, இவங்களை கண்காணிப்பதற்கும் அவர்கள் மீதான ஊழல் தடுப்பு விவகாரங்களுக்காக அமைக்கப்பட்ட அமைப்பு.
ம்.
அவரே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறதுங்கிறது, அந்த அமைப்பை சொல்லியிருக்கிறதுங்கிறது வந்து இதுக்கு மேலே எப்படி பிடிச்சி கொடுக்குறதுன்னு தெரியல.
ம்.
ஸ்நாச்சிங் மொமெண்ட்டுமாங்க இல்லையா, பறித்து கொண்டு ஓடக்கூடிய இடத்துல ஃபோட்டோ பிடிச்ச மாதிரி வந்து எடுத்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஐந்து நிறுவனங்களில் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. கணவருடைய லேப்டாப்பில் வந்து லாகின் பண்ணி வியாபாரம் பார்த்துருக்காங்க, வர்த்தகம் மேற்கொண்டு
லாகின் ஐடி லாகின்ல பண்ணி அவங்க கூட ஒர்க் பண்ண சக ஊழியர்களே அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அது
இப்போ என்னென்னா, பொதுவாக இந்த ஒரு ஏன்னா குறிப்பாக மஹுவா மைத்ரா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர். அவங்களுக்கு வந்து தெரியும், அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கராக இருக்கும்போது அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் குடும்பத்தில் யாருமே பேங்கிங் பண்ணக்கூடாது.
ம். ம்.
குடும்பத்தில் யாருமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பங்கு பரிவர்த்தனையோ இது மாதிரியான யாருமே செய்யக்கூடாது. மகனோ மருமகளோ யாருமே செய்யக்கூடாது.
ஓகே. யாருமே.
எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்மந்தி கான்ட்ராக்ட் எடுத்தால் கூட அது குற்றம்னு பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும்.
ம். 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 ம்.
இது எல்லா வகையிலையும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஆனால் இவ்வளவையும் வந்து வெளிப்படையாக சொன்னதுக்கு பிறகு இது ஆதாரம் பத்தலை, போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நீ எதுக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு பேசாமல் ஊற்றி மூடி இருந்தால் நம்ம கேள்வி கேட்க முடியும்.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு வந்து அவர்களோட வந்து இவர்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகள் தான் இருக்காங்க. மாதவி பூச்சி மீது இன்னும் எவ்வளோ வந்தாலும் சரி அந்த அம்மா வந்து கவலைப்படுற மாதிரி தெரியல. இந்திய அரசோ வெக்கப்படுற மாதிரி தெரியல. பாஜக அரசு அவங்களுக்கு மே இது ஒரு ப பதவியில் நீடிக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. சித்ரா ராமகிருஷ்ணன் வந்து அஞ்சு லட்சம் கோடி பிரச்சனையாச்சு, அவர் அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணாங்க, அவ்வளோதான்.
அந்த காலம் ஆளே இல்லை சார், சுத்தமா.
இது இது இதுவே வந்து திமுகவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எவ்வளோ தூரம் வந்து டூ ஜி வழக்குலலாம் பேசுனாங்க.
ம். ம். ம்.
இந்த அஞ்சு லட்சம் கோடிங்கிற நம்பர் எவ்வளோ பெரிய நம்பரு, யாருமே எதுவுமே பேசலை. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், பொதுமக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம். சார், சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது ஒரு மாணவன் ஆபாச படத்தை வந்து பார்க்கலாம், பதிவிறக்கம் செய்யலாம், தவறு கிடையாது, அதை ஷேர் பண்ணால் மட்டும்தான் தப்பு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை வந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு கோவப்பட்டாங்களோ அதை விட அதிகமாக வந்து உச்சநீதிமன்றம் கோவப்பட்டிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, இதில் ஆனந்த் வெங்கடேஷ் அந்த தீர்ப்பை அவர் அளித்த போதே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது.
ம்.
ஏன்னா இந்த ஃபீடோஃபைல்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு சிறுவர்களை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கக்கூடிய நபர்களுடைய மன வக்கரம் பிடித்த நபர்களாக தான் வந்து பார்க்குது. அவர் மனநோயாளிகளாக தான் வந்து நம்ம சமூகம் பார்க்குது.
ம். ம். ம்.
அப்படியேப்பட்ட நபர்கள் தன்னுடைய மொபைல்லையோ லேப்டாப்லேயோ இந்த மாதிரியான விஷயங்களை டவுன்லோட் செய்கிறதே வந்து குற்றம் கிடையாது, அதை பரப்புவது தான் குற்றங்கிற மாதிரியான அந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா. அந்த தீர்ப்பு வந்தபோதே வந்து உண்மையாலுமே அப்படி தான் சொல்லியிருக்காரா அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி இருந்தது.
ம். ம். ம்.
அப்படி தான் இருந்தது. அப்புறம் மேல்முறையீடுக்கு போகும்போது தான் இப்போ வந்து இந்த உச்சநீதிமன்றம் வந்து அவர் நீதிபதியினுடைய தீர்ப்பு ரொம்ப அபத்தமானதுன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
தீர்ப்புகளை வந்து நம்ம வந்து விமர்சிக்கவே இது பண்ணுறதுக்கு அப்படிங்கிற உள்நோக்கம் கற்பிக்க முடியாதுன்னு பார்த்தாலும் உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு தான் சொல்லியிருக்குது.
ம், ம், ம்.
குறிப்பாக இந்த சிறார் ஆபாச படங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சர்ச் பண்ணால் நீ எது தேவைகளை கண்டுபிடிப்புகளை உருவாக்கும். ரொம்ப சாதாரணமான விஷயம். எனக்கு ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவை தான் வந்து ஒரு கண்டுபிடிப்புகளை உருவாக்கும். ஆதி மனிதனுக்கு நெருப்பு தேவையாக இருந்தது. ஒரு கல்லால் வந்து நெருப்பை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு பலாயிரம் வருஷமாக முயற்சி பண்ணி எடுத்த முடிவு தான். அது மாதிரி தான் நீங்கள் வந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சர்ச்சு டேட்டா எங்கேயோ போகும். அதன் மூலமாக இதுக்கான வேல்யூடு இருக்குது. உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட பைத்தியம், இது பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் இவ்வளோ பைத்தியங்களுக்கு தேவைங்கிறம்போது அப்போ ஏற்கனவே எடுக்கப்பட்ட வீடியோக்களை வந்து விலக்கி வைக்கக்கூடிய கள்ள மார்க்கெட்லாம் இருக்குது.
ம், ம், ம்.
அதிலலாம் வந்து காசு கொடுத்து வாங்கி பார்க்கக்கூடிய மனநோயாளிகள் இருக்காங்க. அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் எப்படி இருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட்டு இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்களில் டீனேஜ் பொண்ணுங்க மாதிரி பசங்க மாதிரி வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து லாகின் பண்ணி ஏஐலேயே தங்களை கேரக்டரை உருவாக்கி கொண்டு அவங்க வந்து பள்ளிக்கு போகிற மாதிரி, ஸ்கூலில் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி பல்வேறு புகைப்படங்களை பதிஞ்சிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம், ம், ம்.
இதில் வந்து இந்த மனநோயாளிகள் வந்து அவங்ககிட்ட பேசி, அப்பா இல்லையா, வீட்டில் இல்லையா, யார் இருக்கா, எங்கே இருக்கா, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு இந்த இடத்துக்கு வந்து நான் வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களை வரவழைக்கக்கூடிய சூழல், அல்லது வந்து செக்ஸ்டிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அதை வந்து அது அதாவது எப்படின்னா, ஒருத்தன் குற்றம் பண்ணினான்னா அப்படிங்கிறது கிடையாது, குற்றவாளிகளுடைய நோக்கத்தை, அந்த நோக்கமே குற்றம்.
ம். உண்மையா தான்.
நீ வந்து நான் வந்து ஒரு ஃபேக் ஐடியில் தான் பேசினேன் அப்படின்லாம் கோர்ட்டில் சொல்ல முடியாது.
ம், ம்.
உன்னுடைய இன்டென்ஸ் உனக்கு இருக்குது, உன் ஆழ் மனதில் இந்த பீடோபைல் சிந்தனை உனக்கு இருந்தாலே குற்றம் அப்படிங்கிறது தான் அங்கே வந்து பல்வேறு மாநிலங்கள், அமெரிக்க மாநிலங்களில் இதை வந்து போலீஸார் வந்து ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்காங்க.
ம். ம்.
தாங்களே அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி ஃபேஸ்புக்லேயும் மற்ற இன்ஸ்டாகிராமு மாதிரியான ஸ்னாப்சாட் மாதிரியான விஷயங்களில் நிறையா பெண்கள் மாதிரியான ஆண்கள் மாதிரியோ குழந்தைகள் மாதிரியான அக்கௌண்ட்டுகளை கிரியேட் பண்ணி இருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க வந்து பேசும் பொழுது கரெக்டாக வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்லியோ அல்லது ஏதோ ஒரு இடத்துக்கு பண்ணியோ அல்லது ஏதாவது ஒரு அனுப்ப சொல்லியோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த இன்டென்ஷன் காரணமாக அவர்களை ஒரு பாலியல், குழந்தை பாலியலுக்கு என்ன தண்டனையோ அதுக்கு ஈடான தண்டனையை வழங்கிட்டு இருக்காங்க.
ம்.
உலகம் அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தீர்ப்பு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து த முற்போக்கான மாநிலமான தமிழ்நாட்டிலேருந்து வந்தது நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது.
ம், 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 ம். ம், ம்.
உச்சநீதிமன்றம் வந்து அதுக்கான ஒரு இதை நிப்பாட்டி விட்டாங்கன்னு வச்சுக்கிறேன். குறிப்பாக இந்த டேர்மு சர்ச்சிங் டேர்மே வந்து குற்றம். நீ டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது லெவலுக்கு அவர் போயிருக்காரு.
ம், ம், ம்.
அந்த டேர்ம் சர்ச் பண்ணுறதே குற்றம். அப்படி சர்ச் பண்ணாலே வந்து அவன் வந்து அந்த வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க.
ம். ம், ம்.
இப்போ நீ தெரியாமல் சர்ச் பண்ணால் கூட நீ வந்து இந்த வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு அவனுடைய சமூக வலைத்தளங்களில் அவனுடைய இமெயிலை கண்காணிக்கிறதுக்கான உரிமைகளை வந்து மேற்கு உலகம் இருக்கு, நிறையா காவல்துறை அவர் தங்களுடைய இதுக்கு வந்து வழங்கியிருக்காங்க.
ம், ம், ம்.
இப்படியான சூழலில் தான் நம்ம இருக்கும்போது இது போன்ற தீர்ப்புகளை சொல்வதும் அதன் மூலம் வந்து மா நமக்கு வந்து பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்குவதுமாக இருந்தது. உச்சநீதிமன்றம் ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்குது. அது முட்டுக்கட்டை மட்டும் கிடையாது, ஒரு முடிவுரையே எழுதிருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
ஆனால் இது தான் காலம் வந்து இப்படிலாம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம தீர்ப்பு சொல்கிறோங்கிற பேரில் வந்து குற்றவாளிகளுக்கும் கொடூரமான குற்றவாளிகளுக்கு சார்பான சில விஷயங்கள் சொல்லிடுறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம்.
ம், ம், ம். சார், இப்போ கூட்டணிக்கு மட்டும் விசிகா வேணும், நாணயம் வந்து வெளியிடுறதுக்கு ஒன்றிய அரசு வேணுமா? இது கூட இன்னும் சில விஷயங்களை வந்து கோட் பண்ணி ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து தரம் தாழ்த்தி பேசியிருக்காரு அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகம் அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், அம்மா உணவகங்கள் மூடப்படு மூடப்பட்டனன்னு சொல்லி. அதுக்கு வந்து அமைச்சர் பதில் சொல்லிட்டார், நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பதில் சொல்லிட்டார். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்து நேற்று கட்சி நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பேசிய திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் உள்ளரங்கு கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி அம்மா உணவகத்துக்காக நீங்கள் இன்றைக்கி அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கான பதில் அது.
ம், ம்.
நீங்கள் வந்து ஜெயலலிதா பேரில் வந்து எத்தனை கோடிக்கு வந்து இட்லி சாப்பிட்டோம் அப்படின்னு அரசு பணத்தில் எடுத்து கணக்கு ப எழுதுனீங்க.
ம், ம், ம்.
ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வந்து இட்லி சாப்பிட்டோம்னு சொல்லி கணக்கு எழுதி வச்சுருந்தீங்க.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து உணவு வந்து இதுன்னு சொல்லிட்டீங்க. அந்த உணவகத்தில் நீங்கள் யார் பயன்படுறா?
ம்.
ஓ, உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் பீகார்லேருந்து இங்கே வந்துக்கூடிய வெளிமாநில தொழிலாளர்கள் தான் பயன்பட்டுட்டு இருக்காங்க.
ம், ம்.
அவங்க தான் சாயந்தரத்தில் வந்து சப்பாத்தி ஒரு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா போய் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த அம்மாவே இறந்து போச்சு, அம்மா உணவு வேணும் வேணும்னு நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க.
அந்த அம்மா உணவகத்தை மேம்படுத்த கூட அவர் சார்பில் எதுவும் பண்ண முடியல.
இப்போ
இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்களும் பண்ண.
முதலமைச்சர் நிதி ஒதுக்கீடு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சென்னையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க, அந்த ஃபோட்டோ இருக்குது. எந்த ஆட்சியில் அப்படி இருக்கும்? இதுக்கு முன்பாக இருந்த எந்த ஆட்சியுமே எடுத்து நம்ம எடுத்துக்காட்டாக எடுத்துக்குவோம், எந்த ஆட்சியிலுமே இப்படி கிடையாது.
ம், ம்.
ஜெயலலிதா பேரில் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த உணவு அம்மா உணவு மட்டும் இருந்தால் கூட ஓகே.
ம்.
ஜெயலலிதா ஃபோட்டோவோடு வந்து ஒரு உணவகம் வந்து திமுகவினுடைய அரசை, திமுக கட்சியை சுத்தமாக முடிச்சு கட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களாக அந்த அம்மா இருந்தாங்க.
ஆ.
ஆனால் அவர்கள் வந்து மருத்துவமனையில் போனோடனே அவருடைய ஃபோட்டோ வெளியிடணும், அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உடனடியாக மக்களுக்கு தெரியணும், அவர்கள் சார்பாக பேசணும் திமுக தான்.
ம், ம்.
இதெல்லாம் நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து செ சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் உள்ளே நுழைஞ்சோடனே வந்து முழு உடல்நல பரிசோதனை மையம் இருக்குது. அது அம்மா உடல்நல பரிசோதனை மையம் தான் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்குது.
தான் இருக்கு. ஆமா.
முதலமைச்சர் அதெல்லாம் எதையும் டிஸ்டர்ப் பண்ணல, அந்த பேர்லேயே அவர் இயங்கட்டும்ட்டார். மக்களுக்கு நல்லது செய்யறது எந்த பேராக இருந்தால் என்ன, மக்கள் நல திட்டங்களுக்கான ஆட்சி இந்த ஆட்சி, அதனால் இருக்கு இருக்கட்டும்ட்டார்.
ம், ம்.
இப்போ அரசு பாரதி அவர்கள் பேசியது தவறாலாம் ஒன்றும் பேசலை. நீங்கள் வந்து அந்த ஜெ ஜெயலலிதாவுடைய பெயரை சொல்லி எவ்வளோ தூரம் கொள்ளையடிச்சிங்க, ஜெயலலிதாவுடைய பேரை சொல்லி சாப்பாட்டுக்கு கணக்கில் வந்து அதில் கூட வந்து ஜெயலலிதாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னு சொல்லி கூட எழுதுனீங்க.
ம், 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 ம்.
கேட்டால் ஊருக்கே சாப்பாடு போட்டுச்சு அம்மான்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் பேசுகிறார். அவர் கேட்ட கேள்வி அதாங்க அந்த கேள்வி.
ம், ம், ம்.
இன்றைக்கி நீங்கள் பேசுகிறீங்களே, நாங்கள் வந்து ப்ராப்பராக தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் தான் சொன்னார். உடனே வந்து இவர் சி வி சண்முகம் வந்து பேசுகிறேங்கிற பேரில் வந்து திரு அமைப்பு செயலாளர், திமுக அமைப்பு செயலாளர் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தரம் தாழ்ந்து பேசுகிறது வந்து யார் பேசணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. கலைஞர் மட்டும் இல்லை என்றால் சி வி சண்முகம் டாஸ்மார்க் வாசலில் பத்து ரூபா கட்டி யார்கிட்டயா இன்றைக்கி நின்றுட்டு இருந்திருப்பார். இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு அவருக்கு இருக்க பழக்க வழக்கத்துக்கு அந்த அந்த மாதிரி தான் நின்றுட்டு இருக்கணும். அவர் ஏன்னா சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கும் பொழுது ஒரு காவல் அதிகாரியை தாக்கிட்டார். இப்போ மாணவர் போராட்டத்தின் போது எண்பத்தி ஒம்போதில் மதுரை சட்டக்கல்லூரியில் படிக்கிறாரு. காவல் அதிகாரியை தாக்கிட்டார். காவல் அதிகாரியை தாக்கிறதுனால அவர் வந்து வழக்கு அவர் மீது விழுந்துருச்சு. அவர் ப கல்லூரி படிப்பை வந்து அவரும் உள்ளிட்ட இன்னும் இருபது பேர் மேலே வழக்கு விழுந்துருச்சு. கல்லூரி படிப்பை முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் கலைஞர் வந்து மாணவர்கள் வந்து போராடுவது என்பது அவர்களுடைய விபரீதம் தெரியாமல் தான் பண்ணியிருப்பாங்க, ஒரு உள்நோக்கத்தோடு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த வழக்கை வாபஸ் வாங்கின காரணத்தினால தான் அவர் வந்து வழக்கறிஞராக அவர் பதிவு செஞ்சு முடிஞ்சு வெளியில் வர முடிஞ்சது. அதன் காரணமாக தான் அதிமுகக்குள்ளே வந்து உள்ளே வந்து வழக்கறிஞரிலிருந்து பல்வேறு பொறுப்புகள்லாம் இருந்து இன்றைக்கி வந்து எம்பி வரைக்கும் வந்திருக்காரு, மந்திரியாக இருந்திருக்காரு. அப்படின்னா கலைஞர் போட்ட பிச்சை அது. அந்த வழக்கு மட்டும் அவர் நடத்தி அவர் ஜெயிலுக்கு போயிருந்தாருன்னா அவர் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும். இன்றைக்கி ஏதாவது விழுப்புரத்தில் ஒரு டாஸ்மார்க் வாசலில் நின்று அடுத்த கட்டிங்க வருவான்னு கேட்டு பத்து ரூபா கேட்டு நின்றுட்டு தான் இருந்திருப்பார் ஒரு சி வி சண்முகம். இவர் யாரை பார்த்து பேசுகிறாரு? அவர் பிறக்கும்போதே ஒரு பெரும் முதலாளியினுடைய மகனாக பிறந்த ஆர்எஸ் பாரதியை பார்த்து இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. திமுக அதை நீங்கள் வந்து ஒரு ஒரு பொறுப்பில் இருந்த நபர், ஒரு பள்ளிக்கல்வித்துறை மாதிரியான ஒரு பொறுப்பை வகித்த ஒரு அமைச்சராக இருந்த நபர் இன்றைக்கி வந்து ஒரு நாடாளுமன்றத்தினுடைய மேலவையினுடைய உறுப்பினராக இருக்காருன்னா அவர் அந்த தகுதியோடு பேசணும். தரம் தாழ்ந்து பேசணும், தரம் தாழ்ந்த பதில் தான் வரும்.
சார், இலங்கையின் ஒன்பதாவது அதிபரா இடதுசாரி கட்சியை சேர்ந்த அனுரா வந்து பதவி ஏற்றிருக்காரு. இதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நிலைமை சரியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
குறிப்பாக இரண்டு முதலாளித்துவ கட்சிகள் விலக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து இந்த இவருமே வந்து தமிழர்களுக்கு ஆதரவாக அல்லது எல்லோரையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு ஒருவராக இருப்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவருடைய நடவடிக்கையின் மூலமாக தான் தெரியும்.
ம்.
ஏன்னா இவங்க ஜேவிபியினுடைய கடந்த காலத்தை யோசித்து பார்த்தால் கடந்த காலத்தில் வந்து எப்படி இலங்கை அரசு வந்து தமிழர்களை இனப்படுகொலை செய்து சுத்தமாக முடித்து கட்டியதோ அதே மாதிரி ஜேவிபி அமைப்பையும் இலங்கையினுடைய இந்த ஆதிக்க அமைப்புகள் வந்து அரசியல் கட்சிகள் இந்த ரணில் விக்ரமசிங்கேவாக இருக்கட்டும், அதற்கு இன்னொரு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிரேம இவங்க நம்ம ராஜபக்சேவனுடைய பார்ட்டியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஜேவிபியை முடித்து சேர்ந்து முடித்து சுத்தமாக அந்த ஜேவிபியினுடைய அமைப்பை வந்து வேட்டையாடினாங்க, நர வேட்டையாடினாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் இடதுசாரி அரசியலில் அங்கு இலங்கையில் பேசக்கூடிய அந்த ஜேவிபி அமைப்பை தேடி தேடி வீடு புகுந்து கொலை செய்தார்கள். இது இது ஒரு பக்கம் இங்கே எண்பத்தி மூணில் இந்த பக்கம் சிங்களவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இடதுசாரிகளை கொலை செய்தார்கள், இந்த பக்கம் தமிழர்களையும் கொலை செய்தார்கள்.
ம்.
ஆனால் தமிழர்களை வந்து கொலை செய்வதற்கு, சிங்கள காடைகள் கொலை செய்வதற்கு இந்த ஜேவிபி ஆதரவாக இருந்தது. தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்கள்ங்கிறதுல ஜேவிபி ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. ஒரு இடதுசாரி அமைப்பு இப்படி ஒரு நம்பிக்கையோடு இருந்ததை வந்து அதிர்ச்சியுடன் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அணுகுனாங்க.
ம், ம்,
இப்போ வந்து இவர் வந்து பொறுப்பில் வந்திருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ஒருத்தர் வந்து பெருசாக வெற்றி பெறல, அதுக்கான ஒரு வாக்கு வந்து தமிழர்கள் மத்தியில் கிடைக்கலைங்கிறதையும் கவனிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகள்லையும் ஒரு பெருசாக ஓட்டு வாங்கலை, சிங்கள பகுதியில் தான் அவர் ஓட்டு வாங்கியிருக்காரு.
ம். ம்.
அப்போ தீவிர சிங்களம் பேசக்கூடிய ஒரு இடதுசாரி அமைப்பு அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறதா தான் நம்ம கருத முடியும்.
ம்.
ஆனால் உலக அளவில் தன்னுடைய முகத்தை எப்படி ஒரு காட்டியிருக்கிறார்? ஏன்னா வந்து சர்வதேசிய பாட்டாளி வர்க்கம் பேசக்கூடிய ஒரு அமைப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய நபர் சி தமிழர்களையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களையும் அவர்களும் வந்து இன்றைக்கி இலங்கையும் இருக்கக்கூடிய நிலைமையில் அவர்களையும் வந்து சமமாக நடத்தினா தான் சரியாக இருக்கும். இவர் அடுத்தடுத்து இவர் என்னென்ன பேச இருக்கிறார் போக இருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஆக்டிங்.
ஏன்னா இவர் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் பௌத்த அந்த குருமார்களுடைய பேச்சை கேட்டு தான் நடப்பேங்கிற மாதிரி சில இடங்களில் பேசியிருந்தார்.
ம், ம், ம்.
அவர்களுடைய பேச்சை கேட்டு தான் இலங்கையினுடைய நாற்பது ஆண்டு கால அரசியலே நடந்துகிட்டு இருக்குது.
Okay, okay.
இவ்வளோ மோசமான நிலைமைக்கு போனது. இவரும் அதை வந்து கோடிட்டு காட்டியிருக்காரு. இருந்தாலும் வந்து அந்த அவர் சொல்லக்கூடிய இடதுசாரின்னு தன்னை வந்து பிராண்ட் பண்ணிக்கிறார் இல்லையா, அதன் அடிப்படையில் வந்து ஓரளவுக்காவது நடப்பாருங்கிற நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம். அடுத்த சில நாட்களில் தெரிஞ்சு போயிடும் எப்படின்னு.
Fine sir. திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம் சார். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.